வாங்க மக்களே, ரொம்ப நாள் சொன்ன இன்றைக்கி சிக்கன் பிரியாணி தான் பார்க்க போகிறோம். இப்போ ஸ்டார்டிங்லேருந்து இப்போ பாருங்கள், பிரியாணிக்கு தேவையான கொத்தமல்லி, புதினா, இஞ்சி பூண்டு பேஸ்ட் பண்ணி வச்சுருக்கேன். பச்சை மிளகா கீறி வச்சுருக்கேன். வெங்காயம், தக்காளி ஸ்லைஸ் கட் பண்ணி வச்சுருக்கேன். பிரியாணி மசாலா தனியாக எடுத்து வச்சுருக்கேன் பாருங்கள். இதில் எல்லாமே இருக்குது. ஏலக்காய், கிராம்பு, மிளகு, பட்டை எல்லாம் வாங்க இப்போ அதை போட்டுருவோம். அதில் வந்து எண்ணெய் பட்டர் போட்டிருக்கேன், காய வச்சுருக்கேன். இப்போ அதில் காய வச்ச எண்ணெய் பட்டரில் வந்து பிரியாணி மசாலாவை போட்டோம். போட்டு நல்லா கிண்டிக்கணும். இப்போ வந்து பிரியாணி செய்ய போகிறோம். வாங்க மக்களே, இது வந்து பிரியாணிக்குள்ள மசாலா எல்லாம் எடுத்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அதை வந்து உப்பு, மசாலா எல்லாமே, மிளகு பொடி எல்லாமே இருக்குது. பிரியாணி மசாலா, சோம்பு, சீரகம் எல்லாம் பவுடருமே இருக்குது பாருங்கள். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு பிரியாணி மசாலா. அதுக்கப்புறம் வந்து வெங்காயத்தை போடுறோம். வெங்காயத்தோட பச்சை மிளகாய், இஞ்சி பூண்டையும் போட்டு நல்லா கிண்டுறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து பாருங்கள், இப்போ வந்து கொத்தமல்லி போடுறோம். ஸோ அதுக்கப்புறம் வந்து புதினா போடுவோம். ஸோ இது எல்லாம் போட்டு நல்லா வதக்கிக்குவோம். ஸோ நல்லா வதக்கிட்டு நல்லா வதங்கின பிறகு இது ரெண்டையும் நல்லா வதங்கிக்கணும். நல்லா வதங்கின பிறகு அதுக்கப்புறம் வந்து தக்காளி போடுவோம். தக்காளியும் போட்டு நல்லா கிண்டணும், ரெண்டையும் வதங்கிரும். ஸோ இது பிரியாணி வந்து உங்களுக்கு ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்லேருந்து காமிக்கிறேன் காய்ஸ் பாருங்கள். இதுதான் ஃபுல் வீடியோ பிரியாணி எப்படி செய்கிறதுன்னு பாருங்கள். இப்போ வந்து நல்லா வதங்கிருச்சு. ஸோ நல்லா வதக்கிட்டே இருக்கிறேன். ஸோ இதுக்கப்புறம் வந்துட்டு தக்காளி வந்து இதில் போட்டுருவேன். ஸோ தக்காளி போட்டுக்குவோம் வாங்க. தக்காளியை போட்டுட்டு தக்காளி போட்டோம். தக்காளியை போட்ட பிறகு ஸோ அதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து கிண்டிக்கணும். ஸோ நல்லா தக்காளி வதங்க நல்லா வதங்குற வரைக்கும் நல்லா கிண்டணும் தக்காளியை. ஸோ கிண்டி நல்லா தக்காளி வதங்கிருச்சு. ஸோ அதுக்கப்புறம் வாங்க இப்போ நம்ம சிக்கன் போடுறோம். நம்ம சிக்கன் போட்ட பிறகு அதுக்கப்புறம் தான் இந்த மசாலா எடுத்து வச்சுருந்தோம்ல செப்பரேட்டாக, அதில் வந்து மஞ்சள் பொடி, சீரக பொடி, மல்லிப்பொடி, சிக்கன் மசாலா, அதுக்கப்புறம் உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காய பவுட்ரு அதில் வச்சுருக்கேன் மசாலாவில். இந்த சிக்கன் போட்டோன்னா அது எல்லாத்தையும் போட்டுருவோம். மஞ்சள் பொடி, மிளகா பொடி எல்லாத்தையும் தான் வந்து போட்டோம். சிக்கன் நல்லா போட்டு கிண்டிட்டோம். கிண்டி நல்லா சிக்கன் அதிலே கொஞ்சம் வதங்கிருச்சு. வதங்கிட்டோம். அதுக்கப்புறம் மசாலா போடுறோம். ஸோ மசாலா போட்டு நல்லா கிண்டிக்குவோம் வாங்க. இப்போ போட்டு கிண்டின பிறகு இது வந்து இப்போ நல்லா மசாலாவோட சேர்த்து கிண்டிட்டோம். இப்போ அதுக்கப்புறம் தண்ணி ஊற்றிட்டு கொதிக்க விட்ருவோம் வாங்க. அதுக்கப்புறம் வந்து நல்லா தண்ணி கிரேவி, சிக்கன் கிரேவி ஆகிடுச்சு. ஸோ அதுக்கப்புறம் இந்த சிக்கன் கிரேவியில் பாருங்கள், அரிசியை போடுறேன் பிரியாணிக்கு. இந்த அரிசியை போட்டு இப்போ தம் பண்ணிடுவேன். இதோட அப்படியே மூடி வச்சுருவேன். அவ்வளோதான். கிண்டி விட்டுட்டு மூடி வச்சுருவேன். ஸோ வாங்க சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சான்னு பார்ப்போம். ஓகேவா? இது வந்து இப்போ பாருங்கள், கிண்டி விட்டாச்சு. நல்லா கிண்டி விட்டுட்டு நல்லா மூடி விட்டுருவேன், தம்மில் போட்டுருவேன். ஸோ வாங்க பார்ப்போம் சிக்கன் ரெடி ஆயிடுச்சான்னு. இது பாருங்கள், சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து சிக்கன்லாம் மேலே இருக்குது. ஸோ சிக்கன் பிரியாணி வந்து கீழே இருக்குது. இது வந்து தம்மில் போட்டது. ஸோ இதான் கைஸ் சிக்கன் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. வாங்க இந்த சிக்கன் பிரியாணிக்கு பாருங்கள், தயிர் பச்சடி பண்ணியிருக்கேன். இதில் வந்து கேரட்டு, வெள்ளரிக்காய் கட் பண்ணி போட்டு தயிரில் பண்ணியிருக்கேன், வெங்காயம் சேர்க்காம. கொத்தமல்லி, பச்சை மிளகாலாம் இருக்குது. அது போக இதில் வந்து சால்ட்டு, பெப்பர் சேர்த்துருக்கேன். ஜீரா பவுட்ரு கொஞ்சம் போட்டிருக்கேன். நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள், செம்மையாக இருக்கும். ஸோ இந்த தயிர் பச்சடி, தயிர் வெங்காயம் ஸோ பிரியாணிக்கு ரொம்ப சூப்பரான காம்பினேஷனாக இருக்கும். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். இப்போ பிரியாணி எடுத்தாச்சு. இப்போ இடத்துல பிளேட்டில் போடுறோம். வாங்க சாப்பிட்டு பார்ப்போம். அடாடாடாடாடா, பார்த்தீங்களா சிக்கன் எப்படி வந்திருக்குன்னு? பிரியாணி, அதுக்கு மேலே தயிர் பச்சடி, சாப்பிடவே செம்மையாக இருக்குது கைஸ். ஸோ வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். சிக்கன் பிரியாணி தான் ஃபுல் வீடியோ, சப்போர்ட் பண்ணுங்கள் கைஸ்.